அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய அல் ஜுசு சானி இரண்டாம் பாகத்தின் 50ஆம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக, ஆமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்வானாக, ஆமீன். மிஃப்தாஹுல் அரபிய்யா கிதாபினுடைய இரண்டாம் பாகத்தினுடைய 50ஆம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கும் விஷயம், தொடர்ந்து ஒரு ஒன்றிரண்டு பாடங்களாக நாம் பார்த்து வரக்கூடிய அதே செய்திதான். மாலியான ஃபிஅலையும் முலாரியான ஃபிஅலையும் ஒன்று சேர்த்து புழங்குவது, அதன் முறை என்ன, அதை பிரித்தறியக்கூடியதான முறை என்ன என்பதை நமக்கு இந்த பாடத்தில் சொல்லித்தராங்க. ஒரு கேள்வி பதில் என்ற அந்த ஒரு கோணத்திலே நமக்கு வாசகங்களை அமைத்து நமக்கு அற்புதமான முறையில மாதி முலாரி இரண்டு ஃபெயில்களையும் கலந்து நமக்கு எப்படி இரண்டையும் புழங்க வேண்டும், எந்த இடத்துல எந்த மாதிரியான ஃபிஅலை புழங்கணும், எந்த முதாரியான ஃபிஅலை புழங்கணும், அதே போன்று அவைகளை பிரித்தறியக்கூடிய முறை என்பதையெல்லாம் நமக்கு இந்த பாடத்துல சொல்லித்தர இருக்கிறார்கள். வாருங்கள், நாம இன்ஷா அல்லாஹ் கிதாபினுடைய வாசகங்களை வாசித்து இந்த விஷயங்களை தெரிந்து கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நம்ம இன்றைய பாடத்துல தொடர்ந்து பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் மாதியான ஃபிஅலையும் முலாரியான ஃபிஅலையும் சேர்த்து புழங்கப்படுகிற முறை. அப்ப பாருங்க, தொடர்ந்து இந்த பாடத்தினுடைய கேள்வி பதில் தொடங்குது. எனது பாருங்க, யா ஷமீமத்து மாதா தஃஅலீன அன்தி அல் யௌம. இது பார்க்கறதுக்கு அன்தின் மாதிரி தெரியும், இல்ல அன்தி தான் தாவினுடைய கசுரும் கீழே இருக்கிற அந்த ஹம்சாவுடைய ஃபத்தஹும் தான் இங்க வந்திருக்குது. நமக்கு சேர்த்து தன்வீன் மாதிரி தெரியுது அல்ல. அப்ப யா ஷமீமத்து, ஷமீமாவே, மாதா தஃஅலீன நீ என்ன செய்வாய், அன்தி நீ என்ன செய்வாய், அல் யௌம இன்று, கேள்வி. அப்ப ஷமீமா என்ன பதில் கொடுக்குறாங்க பாருங்க. அக்துபு நான் எழுதுவேன், அல் வாஜிபாத்தில் மன்சிலியத வீட்டு பாடங்களை நான் எழுதுவேன், அவ்வலன் ஆரம்பமாக.
சும்ம பிறகு, அஜ்லிசு நான் அமருவேன், இலா ஜத்ததி என்னுடைய பாட்டியின் பக்கம் நான் அமருவேன். வ அஸ்மஉ மின்ஹா இன்னும் நான் கேட்பேன். அஸ்மஉனா காதால் கேட்பேன், மின்ஹா அவர்களிடமிருந்து, ஹாவுடைய இருந்த ஜத்தத்தி அப்ப என்னுடைய அந்த பாட்டியிடமிருந்து நான் கேட்பேன். கிஸ்ஸஸன் கசீரத்தன் அதிகமான நிகழ்வுகளை சம்பவங்களை நான் கேட்பேன். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்பத்துல நான் என்னுடைய வீட்டு பாடங்கள் எல்லாம் எழுதுவேன், அதுக்கப்புறம் என் பாட்டி இடத்துல உட்காந்து அவங்க சொல்ற அந்த வரலாறுகள் நிகழ்வுகள் இதையெல்லாம் நான் கேட்டுக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த வார்த்தைக்குண்டான அர்த்தத்தை பார்த்துட்டோம் பாருங்க. தொடர்ந்து தர்க்கி வேறாப் என்ன பாருங்க. யா ஷமீமத்து, யா ஹர்ஃபுன் நிதா, ஷமீமத்து முனாதா முஃப்ரத், மாதா இஸ்மி இஸ்திஃபஹாம், தஃஅலீன ஃபிஅல் முதாரி லமீரு ஃபாயில். மாதா என்பது நஸ்பினுடைய மஹல்லு, தஃஅலீனவுடைய மஃபூல் என்ற அடிப்படையில். அன்தி லமீரு ஃபஸ்ல், அல் யௌம மஃபூல் ஃபீஹி, தஃஅலீனவுடைய மஃபூல் ஃபீஹி அலர்ஃபு. அப்ப என்ன இஅராப் என்ன? யா ஹர்ஃபுன் நிதா மப்னி, ஷமீமத்து முனாதா முஃப்ரது லம்மின் மீது மப்னி. மாதா இஸ்மி இஸ்திஃபஹாம், இது நஸ்பினுடைய மஹல்லாக இருந்தாலும் இஸ்மி இஸ்திஃபஹாம் மப்னி. தஃஅலீன என்பதோ ஃபிஇல் முதாரி லமீர் ஃபாயில் நூனை தரிப்படுத்துவது கொண்டு ரஃபஅ, ரஃபஅ செய்த ஆமில் மஅனவி. அன்தி லமீர் ஃபஸ்ல் அது மப்னி. அல் யௌம லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. காரணம் என்ன? இது மஃஊலு ஃபீஹி. அப்ப பாருங்க, அக்துபு ஃபிஇல் முதாரி லமீரு ஃபாயில், அல் வாஜிபாத்தி மஃஊலு மௌசூஃபு, அல் மன்சிலியத்த சிஃபத்து, அவ்வலன் என்பது என்னது ஹாலு, சும்ம ஹர்ஃபு அத்துஃபு, அஜ்லிசு ஃபிஇல் முதாரி லமீரு ஃபாயில், இலா ஜாரு, ஜத்தத்தி மஜ்ரூரு முலாஃபு, யா முலாஃபு இலைஹி, வாவு ஹர்ஃபு அத்துஃபு, அஸ்மஉ ஃபிஇல் முதாரி லமீரு ஃபாயில், மின் ஜாரு ஹா மஜ்ரூரு, கிசசன் அஸ்மஉ உடைய மஃஊலு மௌசூஃபு, கசீரத்தன் என்பது கிசசன் என்பதினுடைய சிஃபத்து. இப்ப பாருங்க யாராப பாருங்க. அக்துபு என்பது என்னது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப செய்த ஆமில் மாணவி. அல் வாஜிபாத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு நஸ்பு. காரணம் இது ஜம்உ முஅன்னசு சாலிம். இதற்குண்டான இஅராபில நஸ்பு எதை கொண்டு வரும்? லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு வரும். அந்த அடிப்படையில் இது லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு நஸ்பு. அல் மன்சிலியத்தை லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. இந்த இதனுடைய சிஃபத்து. அவ்வலன் ஹாலு லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. சும்ம என்பது ஹர்ஃபு அத்துஃபு. அஜ்லிசு ஃபிஇல் முதாரி லமீர் ஃபாயில் லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப, ரஃப செய்த ஆமில் மஅனவி. இலா ஹர்ஃபுல் ஜர் என்பதால் இது மப்னி. ஜத்தத்தி மஜ்ரூரு. அப்போ ஜர்ரினுடைய மஹல்லு, முத்தகல்லிமினுடைய யாவின் பக்கம் இதாஃபத்து செய்யப்பட்டதனால இது முகத்தரா இருக்கும். யா என்பது முலாஃபு இலைஹி, லமீர் என்பதால் அது மப்னி. வாவு ஹருஃப் அத்துஃப் மப்னி. அஸ்மஉ லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப செய்த ஆமில் மஅனவி. மின் ஜாரு ஹர்ஃபுல் ஜர் என்பதால் மப்னி. ஹா என்பது மஜ்ரூரு மஹல்லு ஜர்ரு என்றாலும் லமீர் என்பதால் மப்னி. கிசசன் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. கசீரத்தன் என்பதும் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அடுத்து பாருங்க, வஹல் கசல்தி சியாபகி, உன்னுடைய ஆடையை நீ கழுகி விட்டாயா? அப்ப யார் யாரை பார்த்து கேட்கிறா? ஒரு பெண் ஷமீமாவை பார்த்து கேட்கறாங்க. தொடர்ச்சியா பார்த்தா அப்படிதான் நமக்கு தெரியும். அப்ப ஷமீமாவை பார்த்து கேட்கறாங்க, வஹல் கசல்தி நீ கழுகி விட்டாயா, சியாபகி உன்னுடைய ஆடையை. அப்ப அந்த ஷமீமா என்ன பதில் கொடுக்குறாங்க? லா இல்லை, மா கசல் துஹா அதை நான் கழுகவில்லை. இந்த ஹூலமீர் சியாப், அந்த ஆடையை நான் கழுகவில்லை. என்ன காரணம் அப்படின்னா ஃபகது கசலத் ஹா, காரணம் அதை கழுகி விட்டார்கள். திட்டமாக அதை, எதை? இந்த ஹாலமீர் சியாப், திட்டமாக அந்த ஆடையை கழுகி விட்டார்கள். வாலிதத்தி என்னுடைய தாய். அப்ப என்னுடைய உம்மா அந்த ஆடையை திட்டமாக கழுகி விட்டார்கள், அதனால நான் அதை கழுகல. அவ கேக்குறாங்க, உங்க ட்ரெஸ் துவைச்சிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க ஷமீமாவை பார்த்து. அப்ப ஷமீமா சொல்றாங்க, இல்ல நான் துவைக்கல, ஏன்னா என் உம்மா துவைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாருங்க, இந்த வார்த்தைக்குண்டான தர்கீபு யாராவு இவைகளை பார்ப்பாங்க. வாவு ஹர்ஃப் இஸ்தினாஃப், ஹல் என்பது ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம், கசல்தி ஃபிஇல் மாலி லமீரு ஃபாயில், சியாப இங்க ஒரு பாவுக்கு ஃபதஹ வைக்கணும். சியாப என்பது மஃஊலு முலாஃபு, கி முலாஃப் இலைஹி, லா ஹர்ஃபு நஃபி, மா ஹர்ஃபு நஃபி, கசல்து ஃபிஇல் மாலி லமீரு ஃபாயில், ஹா மஃஊலு, ஃபகது ஃபா ஹர்ஃபு சபபி, கது ஹர்ஃபு தஹகீக், கசலத் ஃபிஇல் மாலி, ஹா மஃஊலு, வாலிதத்தி ஃபாயில் முலாஃபு, யா முலாஃபு இலைஹி. பாருங்க, வாவு ஹர்ஃப் இஸ்தினாஃப் அது மப்னி, ஹல்லும் ஹர்ஃப் இஸ்திஃப்ஹாம் அது மப்னி, கசல்தி ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில், மாலியான ஃபிஇல்ல இது சுக்கூன் மீது மப்னி. நம்ம இதை பற்றிய சில சட்டங்களை கடந்த பாடங்கள்லையும் சொல்லியிருப்போம். மாலியான ஃபிஇல் மப்னி, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு சிலது ஒரு சிலதின் மீது மப்னி ஆகும். அந்த அடிப்படையில் இது எதன் மீது மப்னி? சுக்கூன் மீது மப்னி. சியாப லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு, ஹி முலாஃபிலேஹி மஹல்லு ஜர், ஜர்ருடைய இடத்தில் இருக்கானால் லமீர் என்பதால் இது மப்னி. லா ஹர்ஃபுன் நஃபி மப்னி, மா ஹர்ஃபுன் நஃபி மப்னி, கசல்து இது சுக்குன் மீது மப்னி. ஹா என்பது கசல்து உடைய மஃஊல், அப்ப நஸ்பினுடைய மஹல்லில் இருக்கு, ஆனால் லமீர் என்பதால் இதுவும் மப்னி. ஃபா ஹர்ஃபு சபபி அதுவும் மப்னி. கது இது மப்னி, சுக்குன் மீது மப்னி ஹர்ஃப் தஹகீக். கசலத் இது ஃபதஹின் மீது மப்னியான மாதியான ஃபிஅல். ஹா என்பது என்னது? மஃஊலு, நஸ்பினுடைய மஹல்லு, ஆனால் என்னது லமீர் என்பதால் இதுவும் நஸ்பினுடைய மஹல்லாக இருந்தாலும் இது மப்னி. வாலிதத்தி கசலத்துடைய ஃபாயில், அப்போ இது ரஃபினுடைய மஹல்லில் இருக்கு, ரஃபினுடைய மக்காம்ல இருக்கு, மஹல் ரஃப. ஆனால் முத்தக்கல்லிமுடைய யாவோடு இலாஃபத்து செய்யப்பட்டு வர்றதுனால முத்தக்கல்லிமுடைய யாவோடு இலாஃபத்து செய்யப்பட்டு வரக்கூடிய இஸ்மினுடைய இஅராபு முகத்தர் ஆகும், உள்ரங்கத்துல போகும். அந்த அடிப்படையில் இது முகத்தரான லம்மத்தை கொண்டு ரஃப். யா என்பது என்னது? முதாஃபிலிஹி, இது ஜர்ருடைய மஹல், ஆனால் லமீர் என்பதால் மப்னி. அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய கேள்வியை பாருங்க. யா சல்மா, சல்மாவே, வ நஜுவா இன்னும் நஜுவாவே, வ புஷ்ரா இன்னும் புஷ்ராவே. இதெல்லாம் ஒவ்வொருத்தங்க பேரு, மூன்று பெண்கள் அழைக்கிறாங்க. சல்மா இன்னும் நஜுவா இன்னும் புஷ்ராவே. மாதா தஅமல்ன அல்யௌம, இன்று நீங்கள் என்ன செய்வீர்கள்? மாதா தஅமல்ன அல்யௌம கேள்வி. அப்ப அதுக்கு என்ன பதில் கொடுக்குறாங்க அந்த மூன்று பெண்கள்? யாரு? சல்மா, நஜுவா, புஷ்ரா. அவங்க சார்பா அளிக்கப்படுகிற பதில் என்ன? நஃப்ருகு, நாங்கள் நீங்குவோம், விடை பெறுவோம், நாங்கள் விடை பெறுவோம். மினல் வாஜிபாத்தில் மன்சிலியத்தி, வீட்டு பாடங்களை விட்டும் நாங்கள் விடை பெறுவோம். அவ்வலன் முதலாவதாக, ஆரம்பமான நிலையில். அப்போ எடுத்த உடனே ஆரம்பத்துல நாங்க வீட்டு பாடங்களை முடிப்போம். நஃப்ருகுனா முடிப்போம், விடை பெறுவோம், நீங்குவோம் என்றெல்லாம் அர்த்தம் இருக்கு. அப்ப நாங்க என்னது ஆரம்பமாக வீட்டு பாடங்களை விட்டும் நாங்க ஓய்வு பெறுவோம், விடை பெறுவோம். சும்மா பிறகு நஹ்ஃபது, நாங்கள் மனனம் செய்வோம். அத்துருசல் மாலியத்தை, கடந்த பாடங்களை. அப்போ நடந்து போன கடந்து போன பாடங்களை நாங்க மனனம் செய்வோம். சும்மா பிறகு நங்குரு, நாங்கள் பார்ப்போம். ஃபி துருசில் ஜதீதத்தி, புதிய பாடங்களிலே நாங்கள் பார்ப்போம். அப்ப சும்மா வந்தா என்ன தெரியுது நமக்கு? தர்த்தீப். ஃபர்ஸ்ட் வீட்டு பாடங்களை முடிப்போம், அப்புறம் நடந்து முடிஞ்ச பாடங்களை எடுத்து மனப்பாடம் செய்வோம், அதற்கு பிறகு இனி நடக்க இருக்கிற புது பாடங்களை ஒரு பார்வை பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. தர்த்தீப் என்ற அடிப்படையில சும்மா போட்டு சொல்லித்தராங்க. இப்போ இந்த வார்த்தைகள் எனது இவைகளுக்குண்டான இந்த அர்த்தங்களை பார்த்துட்டோம், இந்த கேள்வி பதிலுக்கான அர்த்தங்களை பார்த்துட்டோம். இப்ப இவைகளுக்கான தர்கீப் என்ன, யஅராப் என்ன? வாங்க. யா ஹர்ஃபுன் நிதா, சல்மா முனாதா முஃப்ரது, வாவு ஹருஃப் அத்துஃபு, நஜ்வா மஅத்தூஃப். எங்க சல்மால அத்துஃப் செய்யணும்? வாவு ஹருஃப் அத்துஃபு, புஷ்ரா என்பது மஅத்தூஃப். எங்க அத்துஃபு செய்யணும்? அதே சல்மால அத்துஃபு செய்யணும். பாருங்க, மாதா என்பது இஸ்மு இஸ்திஃப்ஹாம், தஅமல்ன ஃபிஇல் முதாரி தமீர் ஃபாயில். மாதா நஸ்பினுடைய மஹல்லில் இருக்கும், தஅமலினுடைய மஃபூலின் அடிப்படையில். அல் யௌம மஃபூலு ஃபீஹி லர்ஃப், எதுக்கு? தஅமல்னவுக்கு மஃபூலு ஃபீஹி லர்ஃப். அடுத்து பாருங்க, நஃபுருகு ஃபிஇல் முதாரி தமீரு ஃபாயில் மின் ஜாரு அல் வாஜிபாத்தி மஜ்ரூர் மௌசூஃபு அல் மன்சிலியத்தி சிஃபத்து அவ்வலன் என்பது ஹாலு சும்ம ஹருஃபு அத்துஃபு நஹ்ஃபது ஃபிஇல் முதாரி தமீர் ஃபாயில் அத்துரூச மஃஊலு மௌசூஃபு அல் மாலியத்த சிஃபத்து சும்ம ஹருஃபு அத்துஃபு நன்துரு ஃபிஇல் முதாரி தமீர் ஃபாயில் ஃபீ ஜாரு அத்துரூசி மஜ்ரூர் மௌசூஃபு அல் ஜதீதத்தி சிஃபத்து. இப்போ இவைகளுக்கு உண்டான யஅராப் தர்கீபை பார்த்துட்டு யஅராப் என்ன பாருங்க. யா ஹருஃபுன் நிதா மப்னி. சல்மா என்பது முனாதா முஃப்ரத். பொதுவா முனாதா முஃப்ரத் என்பது அது வந்து லம்மின் மீது மப்னின்னு சொல்லுவாங்க. யா ஜெய்து யா ஹிந்து அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இங்க வந்த அந்த முனாதா முஃப்ரதான இஸ்மு மக்சூரானவைகளா இருக்கிறதுனால முகத்தரான லம்மின் மீது மப்னி என்று சொல்லணும். அப்படிதான் சல்மா என்பதனுடைய யாராபு. வாவு என்னது? ஹருஃபு அத்துஃபு மப்னி. நஜ்வா என்பதும் நம்ம சல்மாவுக்கு கொடுத்த அதே யாராபு தான். அதே போல பாருங்க, வாவு ஹருஃபு அத்துஃபு மப்னி, புஷ்ரா என்பதும் மூணுமே மக்சூரான இஸ்மு, மூன்றுக்கும் ஒரே யாராபு. என்ன யாராபு? முகத்தரத்தான லம்மின் மீது மப்னி. பாருங்க, மாதா இஸ்மி இஸ்திஃப்ஹாம், அப்ப இது மப்னி, நஸ்பினுடைய மஹலில் இருந்தாலும் மப்னி. தஅமல்ன ஃபிஇல் முதாரி லமீர் ஃபாயில், இது சுகூன் மீது மப்னி. நம்ம மேல கடந்த பாடத்துல பார்த்திருக்கிறோம், ஃபிஇல்களிலேயே முஅரபான ஃபிஇல், முதாரியான ஃபிஇல். அந்த முதாரியான ஃபிஇலிலேயுமே ரெண்டு ஃபிஇல் இருக்கு. எது? பெண்பால் பன்மையுடைய நூன் சேரக்கூடிய ரெண்டு ஃபிஇல். அதான் காயிபு பெண்பால் பன்மை, ஹாதிர் பெண்பால் பன்மை. இந்த ரெண்டுமே சுக்குன் மீது மப்னி. அந்த அடிப்படையில் தஅமல்னங்கிறது என்னது? சுக்குன் மீது மப்னி. அல் யௌம என்பது லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. காரணம் என்ன? இது லர்ஃப் மஃபூலு ஃபீஹி. அடுத்து பாருங்க, நஃப்ருகு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப செய்த ஆமில் மாணவி. நஃப்ருகு யார் சொல்றது? இந்த மூன்று பெண்கள் குறிப்பிடுகிற அளிக்கிற பதில். மின் ஹர்ஃபுல் ஜர் என்பதால் மப்னி. அல் வாஜிபாத்தி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் மன்சிலியத்தி இதனுடைய தாபி சிஃபத்து என்பதால் இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அவ்வலன் லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. சும்ம ஹர்ஃபு அத்துஃபு என்பதால் அது மப்னி. நஹ்ஃபது லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃப செய்த ஆமில் மஅனவி. அத்துருச லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. அல் மாலியத்த துருசவுடைய சிஃபத்து இது லாஹிரத்தான ஃபதஹத்தை கொண்டு நஸ்பு. ரெண்டுக்கு ஒரே இஅராபு தான். சும்ம என்பது என்னது? ஹர்ஃபு அத்ஃபு, இது மபுனி. அதே போன்று பாருங்க, நங்குரு லாஹிரத்தான லம்மத்தை கொண்டு ரஃபை செய்த ஆமில் மஅனவி, ஃபி ஹர்ஃபுல் ஜர் என்பதால் மபுனி. அத்துரூசி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அல் ஜதீதத்தி என்பது துருசி உடைய சிஃபத்து, இதுவும் லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அப்ப தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய எனது கேள்வி பாருங்க, வஹல் கசல் துன்ன மலாபிச குன்ன, நீங்கள் யாரை குறிப்பிடுறாங்க? இந்த மூன்று பெண்கள் யாரெல்லாம்? சல்மா, நஜ்வா, புஷ்ராவை குறித்து கேட்கப்படுகிற கேள்வி. வஹல் கசல் துன்ன, நீங்கள் கழுகி விட்டீர்களா? மலாபிச குன்ன, உங்களுடைய ஆடைகளை நீங்கள் கழுகி விட்டீர்களா? அதாவது உங்க ஆடைகளை நீங்க துவைச்சிட்டீங்களான்னு கேக்குறாங்க. அப்ப அந்த மூணு பெண்கள் கொடுக்கிற பதில் நாம் ஆம், கசல்னா நாங்கள் கழுகி விட்டோம். அல் மலாபிச ஆடைகளை, அந்த ஆடைகள் என்னது? எங்களுடைய ஆடைகளை நாங்கள் கழுகி விட்டோம். அல் யௌம இன்று, ஃபி சவாஹி காலையிலே, கபுலல் ஃபுத்தூரி காலை உணவிற்கு முன்ப, ஃபில் கபுலல் ஃபத்தூரி காலை உணவிற்கு முன்பாக. அப்ப இன்னைக்கு காலையில நாங்க சாப்பிடுறதுக்கு முன்னாடி நாங்க எங்களோட ஆடைகளை எல்லாம் கழுகிட்டோம், துவைச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க பதில்ல. அப்போ அது அவைகளுக்கு உண்டான தர்கீப் இஅராப் என்ன வாங்க பார்ப்போம். வாவ் என்பது என்னது? ஹர்ஃபு இஸ்தினாஃபு. பாருங்க, அடுத்து கசல் துன்ன ஃபிஇல் மாதி, ஹல் என்பது ஹர்ஃபு இஸ்திஃப்ஹாம். அதே படி கசல் துன்ன ஃபிஇல் மாதி தமீர் ஃபாயில், மலாபிச மஃஊலு முலாஃபு, குன்ன முலாஃப் இலைஹி. நஅம் என்பது என்னது? ஹர்ஃபு ஜவாபு. கசல்னா ஃபிஇல் மாதி தமீரு ஃபாயில், அல் மலாபிச மஃஊலு, அல் யௌம என்பதும் மஃஊலு ஃபீஹி, கசல்னாவுடைய லர்ஃப் மஃஊலு ஃபீஹி, ஃபீ ஜாரு, அஸ் சவாஹி மஜ்ரூரு, கபுல லர்ஃபு முலாஃபு, அல் ஃபத்தூரிங்கிறது என்னது? முலாஃபு இலைஹி. பாருங்க, வாவு ஹர்ஃபு இஸ்தினாஃபு மப்னி, ஹல் என்பது ஹர்ஃபு இஸ்திஃப்ஹாம் அதுவும் மப்னி. கசல் துன்ன மாதியான ஃபிஇலில் இது சுகுன் மீது மப்னி. மலாபிச லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு, குன்ன முலாஃபிலேஹி ஜர்ருடைய மஹல் ஆனால் லமீர் என்பதால் அது என்னது? மப்னி. நஅம் ஹர்ஃபு ஜவாபு, ஹர்ஃப் எல்லாமே மப்னி, அந்த அடிப்படையில எதுவும் மப்னி தான். கசல்னா இது மாதியான ஃபிஇல், அப்ப இது சுகுன் மீது மப்னி. அல் மலாபிச என்பது கசல்னாவுடைய மஃபூல் லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அல் யௌம என்பதும் லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. ஃபீ ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது மப்னி. அஸ்-சபாஹி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. கபுல லாஹிரத்தான கபல நஸ்பினுடைய மஹல். கபுல் என்பது என்னது? மஃபூலு ஃபீஹி. நம்ம லர்ஃபுன்னு சொன்னோமா இல்லையா? அந்த அடிப்படையில் இது நஸ்பினுடைய மஹல்லு. அப்ப கபல என்பது லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு, அல் ஃபுதூரி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அப்ப தொடர்ந்து பாருங்க, மாதா அக்கல் துன்ன அல் யௌம ஃபில் ஃபத்தூரி. அதே யாரை பார்த்து கேட்கிற கேள்விதான், அந்த சல்மா நஜ்வா புஷ்ராபி பார்த்து கேட்கப்படுகிற கேள்வி. எனது மாதா அக்கல் துன்ன, நீங்கள் என்ன சாப்பிட்டீர்கள்? அல் யௌம இன்று, ஃபில் ஃபத்தூரி காலை உணவிலே இன்று நீங்கள் என்ன சாப்பிட்டீர்கள்? பாருங்க, எனது பதில் என்ன கொடுக்கறாங்க அந்த மூன்று பெண்களும்? அக்கல்னா நாங்கள் சாப்பிட்டோம், அல் ஹுபுசல் முஹம்மஸ வறுக்கப்பட்ட ரொட்டியை நாங்கள் சாப்பிட்டோம், வல் கிஷ்தத்த கிரீம், அந்த ரொட்டியோடு வைக்கக்கூடிய ஒரு உணவு பண்டம், அந்த கிரீமையும் நாங்கள் சாப்பிட்டோம், வல் கபித ஈரலையும் நாங்கள் சாப்பிட்டோம். வ நஹனு அயுதன், இது அந்த கேள்வி கேட்ட பெண்கள் சொல்றது. வ நஹனு அயுதன் நாங்களும், அகல்னா சாப்பிட்டோம், அல் யௌம இன்று சாப்பிட்டோம், அல் ஹுபுசல் முஹம்மஸ வறுக்கப்பட்ட ரொட்டியை சாப்பிட்டோம், வல் கிஷ்தத அந்த கிரீமை இன்னும் அந்த கிரீமை சாப்பிட்டோம், வல் கபித இன்னும் ஈரலை சாப்பிட்டோம். அப்ப பாருங்க, இந்த வார்த்தைகளுக்கு உண்டான தர்கீப் இஅராப் என்ன பாருங்க. மாதா இஸ்மி இஸ்திஃப்ஹாம், அக்கல் துன்ன ஃபிஇல் மாதி தமீரு ஃபாயில், அல் யௌம லர்ஃபு அதாவது மஃபூல் ஃபீஹி, ஃபீ ஜாரு, அல் ஃபத்தூரி மஜ்ரூர். மாதா என்பது அக்கல் துன்னவுடைய மஃபூலின் அடிப்படையில் நஸ்பினுடைய மஹல். பாருங்க, அப்ப மாதா இஸ்மி இஸ்திஃப்ஹாம் மப்னி, அக்கல் துன்ன சுக்குன் மீது மப்னி, மாதியான ஃபெஅல் இது என்னது? சுக்குன் மீது மப்னி. அல் யௌம லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு, ஃபீ ஹர்ஃபுல் ஜர் என்பதால் அது மப்னி, அல் ஃபத்தூரி லாஹிரத்தான கஸ்ரத்தை கொண்டு ஜர்ரு. அக்கல்னா ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயில், அல் ஹுப்ஸ மஃஊலு மௌசூஃபு, அல் முஹம்மஸ சிஃபத்து, வாவு ஹர்ஃபு அத்துஃபு, அல் கிஷ்தத்த மஅத்தூஃப். எங்க அத்துஃப் செய்யணும்? கிஷ்தத்தாவை இந்த ஹுப்ஸல அத்துஃபு செய்யணும். வாவு ஹர்ஃபு அத்துஃபு, அல் கபித மஅத்தூஃப், இதையும் அல் ஹுப்ஸல அத்துஃபு செய்யணும். பாருங்க, அடுத்து வாவு ஹர்ஃபு இஸ்தினாஃப். அதுக்கு முன்பாக நாம மேலுள்ள வரைக்கும் தர்கீப யாராவை பார்த்துருவோம். அக்கல்னா சுக்குன் மீது மபனியான மாதியான ஃபிஅல், அல் ஹுபுச லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு, அல் முஹம்மஸ இது இதனுடைய சிஃபத்து என்பதால் அதே யாராபு தான், லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. வாவு ஹர்ஃப் அத்துஃப் என்பதால் அது மப்னி. அல் கிஷ்தத்த மஅத்தூஃப் எங்க குபுசல, அப்போ அதனுடைய தாபி என்பதால் இதுவும் லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. வாவு ஹர்ஃப் அத்துஃப் மப்னி, இந்த வாவு ஹர்ஃப் அத்துஃப் மப்னி தான். அல் கபித என்பதும் எங்க அத்துவு செஞ்சோம்? குபுசல, அப்ப இதனுடைய தாபி என்ற அடிப்படை இதுவும் லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. தொடர்ந்து பாருங்க, வ நஹ்னு, அப்போ வாவு என்பது ஹர்ஃப் இஸ்தினாஃப், அடுத்து தொடரக்கூடியதான வார்த்தை அந்த கேள்வி கேட்ட பெண்கள். நஹ்னு முபுத்ததா, ஐலன் போக்கப்பட்ட ஃபிஇல் மாலி லமீர் ஃபாயிலுடைய மஃஊலு முத்லக்கு. அடுத்து பாருங்க, அக்கல்னா ஃபிஇல் மாலி லமீரு ஃபாயில், அல் யௌம மஃஊலு ஃபீஹி லர்ஃபு, அல் ஹுபுஸ மஃஊலு மௌசூஃப், அக்கல்னாவுடைய மஃஊலு மௌசூஃபு, அல் முஹம்மஸ்வ சிஃபத்து, வாவு ஹர்ஃபு அத்துஃபு, அல் கிஷ்தத மஅத்தூஃப் எங்க அத்துஃபு செய்யணும்? அல் ஹுபுஸல அத்துஃபு செய்யணும். வாவு ஹர்ஃபு அத்துஃபு, அல் கபித மஅத்தூஃப் எங்க அத்துஃபு செய்யணும்? இந்த ஹுபுஸல அத்துஃபு செய்யணும். இப்ப பாருங்க, வாவு ஹர்ஃப் இஸ்தினாஃப் மபுனி, நஹனு முபுத்ததா, அப்ப ரஃபைனுடைய மஹல்லு, ஆனால் லமீர் என்பதால் இது மபுனி. ஐலன் என்பதோ லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு, காரணம் என்ன? அது மஃபூலு முத்லக். அக்கல்னா என்பது என்னது? சுக்குன் மீது மபுனியான மாதியான ஃபிஇல். அடுத்து தொடர்ந்து பாருங்க, அல் யௌம என்பது என்னது? மஃபூலு ஃபீஹி, இதுவும் லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அல் ஹுபுஸங்கிறது என்னது? அது மஃபூலு லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. இதனுடைய சிஃபத்து எது? அல் முஹம்மஸ்ங்கிறது ஹுபஸவுடைய சிஃபத், இதுவும் லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. வாவ ஹர்ஃப் அத்துஃப் அது மப்னி. அல் கிஷ்தத மாத்தூஃப் எங்க அத்துஃப் செய்யறோம்? ஹுபுஸல. அப்ப இதனுடைய யாராவது இங்கேயும் வரும் லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. வாவ ஹர்ஃப் அத்துஃப் மப்னி. அல் கபித எங்க அத்துஃப் செஞ்சோம்? அதே ஹுபுஸல. அப்ப இதுவும் அதே யாராவது தான், ஹுபுஸக்கு வந்த அதே யாராவது தான், லாஹிரத்தான ஃபத்தஹத்தை கொண்டு நஸ்பு. அப்ப அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடத்தினுடைய சுருக்கம் என்ன, இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மாதியான ஃபிஅலையும் முதாரியான ஃபிஅலையும் ஒன்று சேர்த்து புழங்குவதும் அதை பிரித்தறியக்கூடியதான ஒரு முறை என்பதைத்தான் நாம இந்த பாடத்தினுடைய நோக்கமாக பார்த்திருக்கிறோம். பாருங்க, அதற்கேற்றாற் போல் மாதியான ஃபிஅலை கொண்டும் வருவாங்க. அதே மாதிரி எனது முதாரியான ஃபிஅலை, இங்கெல்லாம் மாதியான ஃபிஅல் கசல் துன்னையெல்லாம் மாதி நஹ்ஃபது முதாரி, நஃப்ரகு முதாரி, நன்லுரு முதாரி, இப்படி மாதியான ஃபிஅலையும் முதாரியான ஃபிஅலையும் கலந்து கொடுத்து நமக்கு இரண்டையும் புழங்குகிற முறை, அதை பிரித்தறியக்கூடிய விஷயம் என்பதை நமக்கு அற்புதமான முறையில் இந்த பாடத்துல சொல்லி கொடுத்தாங்க. அப்ப இந்த பாடம் என்பது நம்ம இது மட்டுமல்ல, கடந்த பார்த்த ரெண்டு பாடமும் இந்த கிதாபினுடைய வரிசையில 20வது பாடம். அதில் சொல்லப்பட்ட விஷயம் நோக்கம் இதுதான். அல்ஹம்துலில்லாஹ், அதை நாம சிறப்பான முறையில பார்த்துட்டோம். இனி இந்த பாடத்தினுடைய பயிற்சிகளை நாம அடுத்த பாடங்களிலே பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.